நமது சம்மேளனம் நடத்திய பேச்சு போட்டியில் இரண்டாம் பிரிவில் பரிசை வெல்ல இருக்கின்ற இளவல் தமீம் அவர்கள் தற்பொழுது நமக்கு சிற்றுரை வழங்குவார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் பேச போகின்ற தலைப்பு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனைத்து படைப்புகளையும் விட மேலானவர்கள். மனித வரலாற்று எமது உயிருக்கு மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனைத்து படைப்புகளையும் விட முதன்மையானவர்கள், மேலானவர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் படிப்பே அதிசயம்தான். உலகத்தில் யாரும் அவர் அவர்கள் விரும்பியவாறு பழகப்படவில்லை. நாயகம் மட்டும்தான் அவர்கள் விரும்பியவாறு பழகப்பட்டார்கள். நறுகுணங்களின் அடையாளமாகவும் உறவுகளை பேணுவதிலும் சிறப்படிவோடு சிரமத்தை நீக்குவதாகவும் சொல்லி நேர்மையோடும் செயலை தூய்மையாகவும் நடந்ததால் அல்லாமின் என்ற பட்டத்தை நபி பட்டம் கிடைக்கும் முன்பே பெற்றார்கள். ஏழை, பணக்காரன், முஸ்லீம், முஸ்லீம் அல்லாதவர் என வித்தியாசம் இல்லாமல் அனைவரிடமும் சரிசமமாக பழகிறார்கள். ஆதமின் மக்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் தலைவராக இருப்பார்கள். மேலும் நாளை மறும நாளில் சிபாரிசு செய்பவர்களில் முதன்மையானவராக இருப்பார்கள். இதை இருந்து நாம் விளங்குவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும்தான் அல்லாஹ்வின் படைப்புகளில் மிக மேலானவர்கள் என்பதற்கு இவரெல்லாம் சான்று. எனவே நாமும் நபியை உயர்க்கு மேலாக நேசிப்போம். நாளை மறும நாளில் நாயகத்தின் ஷஃபாத்தை பெறுவோம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் சலாம் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ். அல்லாஹ் ஜன்னஷானஹு தஆலா ஒரு சிறந்த ஆற்றலை அல்லாஹ் தாலா இந்த குழந்தைக்கு அல்லாஹ் கொடுத்துருக்கிறான். நிறைய நீங்கள் இந்த குழந்தைகளுக்காக துவா செய்யுங்க. என்ன இங்கே பங்கு பெறுகின்ற நிறைய குழந்தைகளுக்காக துவா செய்யுங்க. குறிப்பாக இந்த சிறுவர் தமீம் அவர்களுக்கு நிறைய நீங்கள் துவா செய்யுங்க. அல்லாஹ் தாலா அவர்களுக்கு சிறந்த எதிர்காலத்தை, பிரகாசமான எதிர்காலத்தை அல்லாஹ் தாலா தருவானாக. அவருடைய உள்ளத்தில் உள்ள அந்த இஷ்கை அல்லாஹ் தாலா உலகம் முழுவதும் பரப்புவதற்கு அல்லாஹ் இந்த சபையை ஒரு காரணமாக ஆக்கியல் புரிவானாக. அல்ஹம்துலில்லாஹ்.